ஹாய் நண்பா, சும்மா இது ஒரு வீடியோ கிளிப்பு மாதிரி தான். எதுக்காகனா இந்த மழை ஈரத்தில் இப்போ ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வேலையெல்லாம் இல்லை, நல்லா அதுங்கெல்லாம் மொரட்டு தூக்கம் தூங்குதுங்க. நல்லா உழவு வண்டி 3, ஹார்வெஸ்டர் 2 எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொரட்டு தூக்கம் தூங்குது. அதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 மாடு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. சரி, ஒரு வாரமாக மழை பெய்யுது, கொட்டாய்க்குள்ளே கட்டினாலும் கொட்டாய்க்குள்ளே யூரியனா விட்டு கட்டு தரையெல்லாம் நாசகதி பண்ணிடுது. அதனால சரி இப்படியே கொண்டு மாலா கோயில் மேலே விட்டோம்னா கொஞ்சம் நேரம் கரண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து விட்டேன். விட்ட வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா மழை பிடிச்சிக்கிச்சு, சரியான மழை. மழை பிடிக்கவும் வந்து பார்த்திங்கன்னா இதா அந்த கொட்டாயில் தான் இருந்தோம். எங்கள் ஊரில் மாலா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாய் இருக்குது, ஒரு இது மாதிரி. அதுக்குள்ளே இருந்தால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிக்கிட்டே தான் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த வீடியோ கிளிப் வேணுமா சைடில் போடுறேன் பாருங்க. மேலே எல்லாம் பாருங்க நனைஞ்ச ஈரம் கூட காயலை, கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்குது. புல்லில் பாருங்கள் ஈரம், புல்லில் கூட தெரியாது. இதா இப்போ பாருங்கள் கல்லில் ஈரத்தை பார்த்தீங்களா? காலெல்லாம் வந்து பாருங்கள் அந்த புல்லில் இருந்த தண்ணி பட்டு பட்டு அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு, ஏதோ வளர்கிற மாதிரி. பார்த்தீங்களா? ஓ அப்பா மோசமாக இருக்குது. சேத்து புண்ணு வேறு வந்துருமோன்னு பயமாக இருக்குது. இது நாள் வரலையும் வரல, இவ்வளோ நாளாக 24 வயசு ஆகுது, இது நாள் வரலையும் சேத்து புண்ணெல்லாம் வரல, வந்துருமோன்னு வேறு பயமாக இருக்குது. கட்டுத்தாரையில் விட்டோம்னு வச்சுங்களேன் மாட்டை, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மிதித்து தாம்பு கட்டலை, வெயிட்டு கம்மி, சின்ன மாடு. நம்ம ஆள் என்ன பண்ணுறாருன்னா அந்த காலை வந்து கீழே வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மண்ணை பேத்து பேத்து விட்றாருதா. அந்த இடத்துல பாருங்கள், இப்போ தான் காலை வச்சான், அப்படியே மண்ணை பேத்து விட்டான் பாருங்கள். இந்த மாதிரி தான் மாடு பெரிய மாடுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு வந்து பார்த்திங்கன்னா மண்ணை பேத்து விட்டு மெதி மெதின்னு மிதித்து தாம்பு கட்டி கட்டு தரையவே சீசின்னு பண்ணிடுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி ரைட்டு அங்கே போய் அவுத்துடலான்ட்டு இங்கே வந்து அவுத்துட்டோம். இதுவும் அதே மாதிரி தான் மழையில் நனைஞ்சிக்கிட்டே மேயுது. கொடை இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேய்ச்சார். அவரது வந்து பார்த்திங்கன்னா 5 மாடு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் வீடு தெரியுதுங்களா? ஆரஞ்சு மஞ்சள் பக்கத்தாலே ஒரு குடிசை மாதிரி, அந்த வீட்டுக்காரர். இப்போ இங்கேருந்து எடுத்துக்கிட்டால் ஒரு 500-600 மீட்ரு போகணும். அதே மாதிரி நண்பா நம்ம சேனல் வந்து ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம கோட் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆட்டு பண்ணையா மாட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு கவு ஃபார்மா, சாரி சாரி நண்பா. இங்கே பாருங்க, இது வாளின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊர் வாளியில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த பச்சை பசேர்னு.
செம்மையாக இருக்குல்ல, வேறு மாதிரி. நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை ரெண்டுமே வைக்கலான்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீவனமும் விதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் விதைச்சிருக்கோம், தீவன கட்டை ஊனியிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவாக சும்மா ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் போட்டிருந்தேன். காலை கழுவிட்டு வரலாம். ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் நண்பா போட்டிருந்தேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா இனிமேட்டு வீடியோவாக வரும். நம்ம விதைச்சிருக்கிற தீவனம் என்ன ஒரு பெனிஃபிட்டு, என்ன அதில் ஒரு யூஸு அப்படின்னு சொல்லிட்டு வரும் நண்பா. பார்க்கலாம். பா கால் சிலு சிலுன்னு பிடிக்குது நண்பா தண்ணி. இதுக்குள்ளே பிடுங்கிட்டு போகல தண்ணி. ரோட்டை தான் வெட்டணும் மாட்டேங்குது. இது இங்கேருந்து எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 கிலோமீட்டருக்கு மேலே போகுது தடம். அந்த 6 கிலோமீட்டர் தடத்து தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து தேங்குது. ஏன்டா இதுக்குள்ளே கால் வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. இந்த ரோட்டில் அசிங்கமாலாம் இருக்காது நண்பா. எங்கள் ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தடம்லாம் வந்து பார்த்தா நீட்டாக இருக்கும், எந்த ஒரு கசாருமே இல்லாத. இவன் வர வேகத்தில் நம்ம மேலே அடிச்சுட்டு போயிடுவான் வடக்கம். ஏ அப்பா வடக்கன்ஸ் பொறுமையாக வாங்க ப்ரோ, சட சடன்னு அடிச்சு எறிஞ்சிட்டு போயிடுவான்னு இல்லை இல்லை, பொறுமையான பையன்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் போய் கால் கழுவிட்டு வந்தேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்களுக்கு தெரியும். ஐயோ ஒரு மாட்டை காணாமே, அங்கே தான் இருக்குதா. இது வேறு பயமாக இருக்குது நண்பா, கப்புன்னு புதருக்குள்ளே பூந்து அந்தரால சோளம் வச்ச காட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா காட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. அதுதான் ஒரு சிக்கல். அதே மாதிரி நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்களா, உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அது என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஹார்வெஸ்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுக்க போகணும். அப்படி நெல் அறுக்க போகணும்னா லோக்கல் ஃபீல்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம், லோக்கல் தான் ஓட்டுவோம், அது நல்லாவே தெரியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு கோட் ஃபார்மும் கவு ஃபார்மும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்போதைக்கு மாட்டு பண்ண ஆரம்பித்து அப்படியே ரன் பண்ணலாம். ரெண்டு இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு இந்த மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாடு வாங்குவோம், வாங்கலாம். அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே செங்குத்துலேயே நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்ரு குறையில்லாத வாங்கணும். அதனால் ஒரு ஆசை இருக்குது. அப்படியே ஒவ்வொரு மாடாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம் நண்பா, ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடாதுல்ல. ஓகே நண்பா. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து எத்தனை மாடு இருக்குது, என்ன மாடு இருக்குது, என்ன மாடு வாங்கினா செங்குத்து வாங்கினா பரவாயில்லையா, இல்லை ஹச்சப்பா, இல்லை ரெட்டின் ஜெர்சி, இல்லை சிவாஜி ஹெச்எப்பு, ஏகப்பட்ட மாடு சொல்கிறாங்க. எனக்கு செவலையில் வாங்கினா பால் குவாலிட்டியே டெஸ்ட்டாக வரும் நண்பா. டெஸ்ட்டு 36 ரூபா 37 ரூபா வரும். பால் வந்து பார்த்திங்கன்னா 6 7 இப்படி தான் வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 32 33 ரூபா டெஸ்ட்டு வரும்.
ஒரு 6 லிட்ரு 6.5. நான் இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சுதா மறுபடியும் மத்தியானம் கொண்டு போய் கட்டி போட்டுருவோம். 9 மணிக்கு அவுத்து விட்டு 9 மணிக்கு மேய்க்க வருவாங்க. நான் வண்டி வேலைக்கு வந்துடுவேன். எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து பார்த்திங்கன்னா மாடு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. 9 மணிக்கு அவுத்து விடுவாங்க. 9 மணிலேருந்து 12:30 வரலையும் மேயும். 12:30 1 மணி வரலையும் மேயும். 1 மணிக்கு கொண்டு வந்து கட்டிடுவாங்க வீட்டில் தண்ணி காட்டி. பச்சை தண்ணி தான் காட்டுவோம் நாங்கள். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா 6 மணி, 6லேருந்து 7 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காட்டிடுவோம் நண்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோடம் இல்லாமல் இருந்ததுன்னா 2:30 இல்லைன்னா 3:30க்கு அவுத்து விடுவாங்க. 3:30க்கு அவுத்து விட்டு மறுபடியும் 5:30 வரலையும் மேயும், கொண்டாந்து கட்டிடுவோம். அவ்வளோதான். நைட்டும் தீனி போட மாட்டோம், மதியானமும் தீனி போட மாட்டோம். அந்த மாதிரிங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 5 லிட்ரு கறக்கும். நம்ம ஆள் 5, 6, 6.5 இந்த ரேஞ்ச் வருவார். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டு வந்து இதே பிரச்சனை இல்லை நண்பா. 30 ரூபாய்க்கு கீழே குறையாது இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. 30 ரூபாய்க்கு கீழே குறைஞ்சதுனா தான் பிரச்சனை. ஏன்னா இப்போ நம்ம மாட்டுக்கு என்னென்ன போட்டுட்ருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா பருத்தி கொட்டை, மக்காசோளம் மாவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவனம், கோத்ரேஜ் தீவனம் 1800 ரூவா. ரேட்டோடு பார்க்கலாம் இருங்க, என்னென்ன போட்டுட்ருக்கோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டுலேருந்து பார்க்கலாம் இருங்க. உட்காந்துக்கிறேன், முடியல, பொழுதுனைக்கு நின்றுக்கிட்டே இருந்ததில். ஃபஸ்ட்டு மக்காசோள மாவு எங்கள் சைடு வந்து பார்த்திங்கன்னா மில்லில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிலமைக்கு 30 ரூபா ஒரு கிலோ. 20 ரூபா, 27 இந்த மாதிரி குவாலிட்டியை பொறுத்து போகுது நண்பா. 27 ரூபா ரேட்டில் நான் வாங்கினேன். 27 ரூபா ரேட்டுங்களே 2 மூட்டை வாங்கிக்கிட்டேன் கிலோ. அப்போ மூட்டை 100 கிலோ, அது கணக்கு போட்டுக்குங்க. பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூவா தூள் அடித்தது. கடல புண்ணாக்கு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 55 ரூபாயோ என்னமோ, 2800 ரூவாயோ என்னமோ வந்தது 50 கிலோ எடுத்ததுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் தீவனம். இல்லை கோத்ரேஜ் போட்டுட்ருந்தேன், அது எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு கிருஷிக்கு மாறிட்டேன். கிருஷி தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 1600, 1600 750 ரூபா நண்பா. பருத்தி கொட்டை, மக்காசோளம், பருத்தி கொட்டை, மக்காசோள மாவு, கோத்ரேஜு, கடல புண்ணாக்கு, கிருஷி தீவனம், கடல புண்ணாக்கு, அப்புறம் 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 அவ்வளோதான். அவ்வளோதானே? அவ்வளோதான் நண்பா. 4 பொருளா? பருத்தி கொட்டை புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு, கோத்ரேஜ் தீவனம், மக்காசோள மாவு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி நண்பா. நம்ம வீட்டில் வாங்குறத அப்பப்போ அரைச்சி அதிலே போட்டுருவோம். மக்காசோள மாவு அரைக்கிறோம்ல, அதிலே போட்டுருவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் அரைச்சி ஊற்றி இது பண்ணிகிட்ருக்கோம். இத்தனையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது தவிடு, தவிடு, அதே மாதிரி தான் நண்பா, தவிடு 5 பொருள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து போட்டுருவோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, தவிடு, மக்காச்சோள மாவு, கடல புண்ணாக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ. கிருஷி தீவனம் எடுக்கிறோம் பாருங்கள், அது மட்டும் அரை கிலோ. எதுக்காகனா தாலி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வாசமாக குடிக்கணும். ஆனால் தீவனம் போடக்கூடாது, யூரியா அதிகம், டக்குன்னு செனை பிடிக்காது நண்பா. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரை டப்பா மட்டும் போடுவோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு இருக்கிறதுனால ஒவ்வொரு கிலோ போடையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 1.5 மாதம் வரதே கொஞ்சம் கஷ்டமாக தான் நண்பா இருக்கும். இதுக்கே 7000 ரூபாய் முடிஞ்சுது பால் காசில். எனக்கு 11 நாளுக்கு ஒரு நிமிஷம் பால் பணம் ஏறும்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு அப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மாட்டுக்கு என்னென்ன போடுறீங்க, இதை விட இன்னும் என்ன இதெல்லாம் விட்டுட்டு இன்னும் இதை மட்டும் போட்டால் பால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அது இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்காரு. நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த அண்ணன் ரெகுலராக நம்ம வீடியோ பார்ப்பார். என்ன சொல்கிறாருன்னு தெரியல, எதுவும் சொல்ல மாட்டார். 74 மாடோ என்னமோ வச்சுருக்காருன்னு சொல்லி சொன்னார். மொத்தம் 100 மாடுங்களாமா. 74 மாடுமே கறந்துக்கிட்டு இருக்குதுங்களாமா செட்டாக. மீதி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கறவை சென மாடாக இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா விற்றுருவேன் அப்படிங்கிறாரு. 3 ஈத்துக்கு வச்சுருப்பேன், 4வது ஈத்துக்கு விற்றுருவேன். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா 74 மாடுமே என்கிட்ட இப்போ கறவையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நண்பா. அப்படிங்கிற நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி, ஹச்எஃப் இந்த மாதிரி தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் டெவலப் ஆகணும்னு இல்லை நண்பா. 15 மாடு, ஒரு 6 மாடு கறவை, அது 6 மாடு செனையில் இருக்கணும், மீதியெல்லாம் கறவையில் ரொட்டேஷனில் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே உருவாக்கலாம்னு சொல்லி பார்த்தேன். முடியாது நண்பா, கொஞ்சம் பொறுமையாக தான் டைம் ஆகும், ரொம்ப டைம் ஆக மாட்டிருக்கு. அதனால் நம்ம பொறுமையாக ஒவ்வொரு மாடாக வாங்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொடுத்தாங்க அந்த செவலை. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கினது. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், கண்டிப்பாக அந்த மழை காலம் முடிஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாடு இருக்குது. 3 மாடு, வெள்ளை, செவப்பு, ரெட்டா ஆரஞ்சா அது என்னமோ சொல்லுவாங்க பாருங்க. சிந்தாமணி மாடு, சிந்தாமணி மாடுங்கிற பாருங்க, ஹச்எப் சிவாஜி மாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாடு இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா செங்குத்து மாடுன்னு இன்னொன்று இருக்குது. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா செவலையிலேயே ரத்த செவலை. இது வந்து இது பார்த்திங்கன்னா பிஸ்கட் கலருன்னு சொல்லுவாங்க. ஆந்திராவில் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் கலரு. ரத்த செவலைங்கிறது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செக்க செவேர்னு இருக்கும். அது வாங்கலாமா, இல்லை சிந்தாமணி ஹச்எப் சிவாஜி மாடு வாங்கலாமா, இல்லை செங்குத்துலேயே வாங்கலாமா இந்த 3 மாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா லாங்காக போயிடுச்சு. ஓகே, பாய் நண்பா.